Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரே அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல்ன்ற ஆப்ஷனாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வாங்கி ரீசேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் ரீசேல் பண்ணணும், அதுலேயும் ஒரு வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ நம்மளோட குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஏதாச்சும் ரீசேல் பண்ணுறதுல ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரியான இயர் ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுலேயுமே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்சுருக்கு. நடுவில் மட்டும் அந்த கேப் கேப்பாக இருக்கும், மற்றது எல்லாமே ஃபுல்லாக ஸ்டோனு. பேக் சைடு பாருங்க, அந்த மாட்டுறது வந்து இது மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அழகாக பேக் சைடு ப்ளைனாக வளைய மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் இப்போ ஃபிங்கரில் மாட்டி காமிச்சிருக்கேன். இதுதான் சைஸு. நீங்கள் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக அது என்ன உங்களுக்கு உங்களோட ஃபிங்கர் நடுவு இந்த ஆள்கட்டிரலில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அப்போ எவ்வளோ எந்த சைஸில் இருக்குது அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஓகேங்களா? சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட், இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் உங்களோட சைஸு. நல்லா காதுக்கு பெரியவங்களே போடலாம். அந்த மாதிரியான ஒரு கொஞ்சம் காதுக்கு கொஞ்சம் கீழே இறங்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா காது ஒட்டினாப்பில் போட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும், அப்போ தான் அந்த காது ஒட்டி வரும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கனால கொஞ்சம் ஒரு வேளை இந்த ஸ்டட் போடுறது வந்து அந்த இடம் பெருசாக இருக்கவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். online payment மட்டும்தான், COD கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிருவோம். கொரியர் வந்து உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். நெக்ஸ்ட் அதுலேயே இந்த வளையம் பாருங்கள், இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. கீழே பெரிய ஸ்டோனாக ஆரம்பித்து அப்படியே மேலே வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன ஸ்டோனாக கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு ஆர்டராக கொடுத்துருக்காங்க. லிட்டில் பிட் சைஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய சைஸ் கொடுத்துருக்காங்க, சின்ன சைஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப இன்னும் அழகாக இருக்குது. அதுலேயும் ஒயிட் ஸ்டோனும் போது பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா அதுக்கு ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாயிருக்கு, குவாலிட்டியே சூப்பராக இருக்கும், நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் அதுலேயே இந்த மாடல் பாருங்கள், ஒரு டபுள் லைனில் வந்து ஸ்டோன் வச்சுருக்காங்க. ரொம்ப பொடிக்கல் இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி ஏடி ஸ்டோன் இருக்கும் இல்லையா, அப்படியே அதே மாதிரி ரொம்ப நல்லா கோல்டு மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது. லாக் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே இது மாதிரி வந்துடும், ஈஸியாக நல்லா லாக் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குது ப்ராடக்ட் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இயரிங்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ 500 ருபீஸ் அபவ் எடுத்து நம்ம கிஃப்ட் சொல்லியிருக்கோம். ஸோ அது இந்த வாரமும் கண்டினியூ ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் தான் இந்த உங்களுக்கு கிஃப்ட் இது வந்து மாற்றலான் இருக்கேன். ஸோ இந்த வாரமுமே உங்களுக்கு 500 ருபீஸ் அபவ் கிஃப்ட் வரும். நெக்ஸ்ட்டு அதே பேட்டர்ன்லேயே பார்த்திங்கன்னா இது pink and white same pattern தான். இது கொஞ்சம் சன்னமாக தான் இருக்கும். சரிங்களா? ஃபிங்கருக்குள்ளே போகலைன்னு வச்சுக்கோங்களேன், மாட்ட முடியல, அந்தளவுக்கு தான் சைஸ். அதை விட நான் கொஞ்சம் சின்ன சைஸாக தான். நம்ம முன்னே காமிச்சது வந்து பெரிய ஸ்டோன் காமிச்சது எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இது வந்து ஃபிங்கருக்குள்ளே போகலை, அப்போ அதை விட பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் தான். ஸோ கிட்ஸுக்கு போடலாம், பெரியவங்களும் போடலாம். காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கீங்க, யார் வேணாலுமே போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.
முன்ன பார்த்தோம் இல்லையா, சேம் அதே பேட்டர்ன்லேயே அதில் டபுள் லைன் இருக்கும், இதில் வந்து சிங்கிள் லைன் அந்த ஸ்டோன் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல குட்டி குட்டி ஸ்டோனாக வச்சு அவ்வளோ சூப்பராக செம்ம க்யூட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம கிளாஸியாக இருக்குது. இது எல்லாமே ரெகுலர் யூஸ் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சேம் அதே பேட்டர்ன்லேயே பிங்க் அண்ட் ஒயிட். இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரெட்டியான கலர்ஸில் அந்த டிசைன்ஸுமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ காதில் போட்டிங்கன்னா உண்மையுமே அப்படியே கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா குட்டி சைஸு. இந்த அகலம் வந்து உங்களுக்கு நிறையா இருக்குது. ஆக்சுவலாக உள்ளே உள்ள அந்த டயா பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நல்லா கிட்ஸுக்கு போடுற மாதிரியான ஒரு சைஸில் தான் இருக்குது. ஏன்னா அடல்ட்டுக்கெலாம் போட்டோம் அப்படின்னா காது அப்படி கடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கு போட்டிங்கன்னா நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த டயா உங்களுக்கு சின்னதாக இருக்கிறதுனால ஸோ கிட்ஸுக்கு போடுறதுக்கு ரொம்பவே ஆப்டாக சூப்பராக இருக்கும். அதே ஃபுல் ஒயிட் பேட்டர்னில் உங்களுக்கு இது pink and white. So white சைடில் இருக்குது, சென்டரில் பார்த்திங்கன்னா பிங்க்கு கொடுத்துருக்காங்க. சேம் இதுவுமே அதே கிட்ஸ் சைஸ் தான். ஏன்னா இதுலேயுமே அந்த டயா இது மாதிரி சின்னதாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம எல்லாமே ஸ்டோன் வச்சது காமிச்சிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் ரிங்ஸ். ஸோ ஸ்டோன் உள்ளது ஒரு சிலர் போட மாட்டாங்க. எனக்கு ப்ளைன் ரிங் தான் வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியான ப்ளைன் ரிங்கு செட் ஆகும் பாருங்கள். இதுலலாம் நல்லா இருக்குது. டயா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஸோ இது பெரியவங்க காலேஜ் படிக்கிற கேர்ள்ஸ் பெரியவங்களாக இருந்தாலும் போடலாம், கரெக்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த டிசைன்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இந்த ஒரு ரிப்பன் கட்டின மாதிரியான ஒரு மாடலில் செம சூப்பராக இருக்குது. லாக் எல்லாமே இது மாதிரி தான் இருக்கும். இதுவுமே பெரியவங்க வரைக்குமே போடலாம். நல்லா இது பார்த்திங்கன்னா நல்லா லைனாக லைன்ஸ் வச்ச மாதிரி நல்ல கொஞ்சம் திக்கான இயரிங்ஸ் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் காதில் போட்டிங்கன்னா தான் அதோட அழகே தனியாக தெரியும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் உள்ளது. டிசைன்ஸுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் காதில் போட்டு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். நல்லா லாங் லாஸ்டிங் வரும். எல்லாமே என்ன ப்ரீமியம் குவாலிட்டி தான். சரிங்களா? பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த ப்ளைன்லேயே இது பாருங்கள். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அந்த ஒரு கிராஸ் கிராஸாக வச்சு ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவுமே பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்ல ஒரு காது ஒட்டி வர மாதிரியான ஸ்டைலில் உள்ளது தான். அதுலேயே நெக்ஸ்ட் ஒரு ஹார்ட் போட்ட டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. பேக் சைடும் உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் ஹார்ட் இது வந்துடும். செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா வளையமே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்க மாதிரி இருக்கும். கீழே அதுக்கேற்ற மாதிரி நல்லா இந்த பாலுமே நல்லா குண்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் லாக் வரும். சூப்பராக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறதெல்லாம் போட்டால் காதில் போட்ட மாதிரியே தெரியாது. கொஞ்சம் திக்காக இருக்கணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த ரிங் வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அதுலேயே எந்த டிசைனும் இல்லாமல் வித் ப்ளைனு ரிங்கும் ப்ளைனு, கீழே இந்த பாலும் ப்ளைனாக அப்படி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் லாக் வந்துடும் உங்களுக்கு. இதுவுமே நல்லா இந்த டயாலாம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் கிட்ஸ்லேருந்து அடல்ட் வரைக்கும் யார் வேணாலுமே போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சைஸ் தான். ஆனால் காது ஒட்டி தான் வரும்.
So இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா இதுவுமே அந்த கீழே பால் இல்லாமல் உள்ளது. ஆனால் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும். வளையம் வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாடல் ரொம்பவே ஆப்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அதிலே இந்த லைன் லைனாக அப்படி க்ராஸாக வரும். இந்த மாதிரி வளையம் வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணுமோ எக்ஸாக்டாக அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல்லாமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட கொடுத்துருக்கோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் அபவ் எடுத்தால் கிஃப்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது இந்த வாரம் ஃபுல்லாகவே வரும் உங்களுக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட் வீக் தான் நம்ம கிஃப்ட் ஆஃபர் வேறு ஏதாச்சும் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். இந்த வளையமும் அதே போல் எப்போவுமே ரொம்பவே மோஸ்ட் வாண்டடான இயரிங்ஸ் தான். ரொம்ப அழகாக இருக்கும் இது எல்லாமே. அதே சைஸ்லேயே நல்லா ப்ளைனாக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க இது வாங்கிக்கலாம். நல்லா கிட்ஸுக்கெலாம் போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ 10 வயசு பாப்பா, 15 வயசில் இருக்காங்க பாப்பா இருக்காங்க அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் போடலாம். நல்லா ரெகுலர் யூஸ்க்கு, ஸ்கூல் யூஸ்க்குலாம் போட்டு அனுப்பிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இதுவுமே கொஞ்சம் திக்கான வளையம் தான். ஒரு மாதிரி திக்காக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களா இந்த மாதிரி கொஞ்சம் பட்டையாக இருக்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா மேலே மட்டும் சின்னதாகவும் கீழே நல்லா பெருசாகவும் இருக்க மாதிரி இந்த வளையம். இதுவுமே நல்லா கொஞ்சம் பட்டையாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் மீடியமான சைஸில் உள்ளது, திக்காக இருக்காது. கொஞ்சம் ரொம்பவும் சன்னமாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமான சைஸில் உள்ளது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பாட்டில் க்ரீனில் ரொம்பவே சூப்பராக சிம்பிள் அண்ட் க்யூட்டாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிங்ஸ் பிடிச்சிருந்தாலும் வித் ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதே பேட்டர்ன்லேயே நல்லா ராணி பிங்க், அந்த ஸ்டோன் பார்த்தாலே எவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். ராணி பிங்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ஐம்பொன் தான், நல்லா லாங் லாஸ்டிக் வரும். ரெகுலர் யூஸ் போட்டாலே உங்களுக்கு நல்லா லாங் லாஸ்டிக் வரும். இல்லை நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வளையம் ட்ரை பண்ணுறதுனால பண்ணலாம். இது நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க நல்லா கீழே இந்த பால் வச்சு அதுலேயும் இந்த நல்ல பாட்டில் க்ரீனில் செம்ம கிளாஸியாக இருக்குது. இதில் நீங்கள் காதில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கீழே இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா மில்லர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே எல்லாமே கோல்டன் பால் கொடுத்துருக்காங்க. இதுவுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாமே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். காதில் போட்டிங்கன்னா அப்படி தான் ஜிங் ஜிங் நல்லா அப்படியே கிளாஸே ஆடிட்டுருக்கும், நல்லாயிருக்கும். அதுலேயே நல்லா கிறிஸ்டல் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. கோல்டன் பால் ஒரு அழகுனா இந்த கிறிஸ்டல் பிளாக்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு லாக் இருக்கும். இது உங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 ஃபிங்கர் போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து சைஸ் இருக்குது. ஸோ ஒரு வேளை டவுட்டாக இருக்குது உங்களுக்கு எந்த சைஸில் இருக்குது அப்படின்றது தெரியலன்னா நீங்கள் உங்களோட ஃபிங்கர் ரெண்டையும் வச்சு பாருங்கள் எவ்வளோ பெருசு. இது கரெக்டான சைஸில் தான் இருக்குது. எனக்கு வந்து 2 ஃபிங்கருக்கு கரெக்டாக போயிட்டு வருது. அந்த சைஸ் தான், ஓகேங்களா? அந்த சைஸ் ஓகேன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே அழகான ஜிம்கா வச்ச மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பாருங்கள், ஜிம்காஸுக்கும் அந்த கீழே பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. சேம் இந்த வளையத்துலேயும் இந்த பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். அதை விட கூட இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வேணுனாலும் வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் கீழே பால், அதில் நெட்டு இது கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதெல்லாமே கிட்ஸுக்கு போட்டுக்கலாம். இது நல்ல ஒரு க்ரீன் கலரு.
இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கிறிஸ்டல் வச்சுருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 500 ருபீஸ் அபோவ் கன்ஃபார்மாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கிஃப்ட் கொடுக்க முடியும், சரிங்களா? இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you watching my channel. Thank you friends, thank you so much.